ஒட்டுமொத்த பாலிவுட்டையும் புரட்டி போடும் படம். இனி கான்களின் ஆட்டம் அவ்வளவுதான். சமீப காலமாக இந்திய சினிமாவில் தேசபக்தியை வெளிப்படைய வைக்கும் திரைப்படங்கள் தொடர்ந்து வெளியாகி வருகிறது. அதில் முக்கியமாக URI, தி சர்ஜிக்கல் ஸ்ட்ரைக் போன்ற இந்திய ராணுவத்தின் வீரத்தையும் தியாகத்தையும் வெளிக்காட்டும் படங்களும் வருகின்றன. அந்த வரிசையில் 1965ஆம் ஆண்டு இந்திய விமானப்படை பாகிஸ்தானின் சரகோதாவில் நடத்திய வான்வழி தாக்குதலை விவரிக்கும் திரைப்படமாக skyforce என்ற bollywood திரைப்படம் வெளியாகியிருக்கிறது. உண்மை சம்பவத்தை மையமாக கொண்டு உருவாக்கப்பட்ட இந்த திரைப்படத்தில் 1965இல் இந்தியா பாகிஸ்தான் போரில் போர் விமானத்தை தனது பராக்கிரம குணத்தோடு இயக்கி இந்தியர்களின் உள்ளத்தில் நீங்கா இடம் பிடித்த ஸ்குவாட்ரன் லீடர் அஜமாதாபி தேவையா என்ற வரலாற்று சிறப்புமிக்க கதாபாத்திரத்தில் நடித்ததன் மூலம் வீர் பகாரியா என்ற இளம் நடிகர் முதன்முறையாக bollywood டில் கால் பதித்திருக்கிறார். இந்த கதையில் நடிப்பது குறித்து வீர் பேசுகையில், நமது விடுதலைக்காக நம் வீரர்கள் என்னென்ன செய்தார்கள் என்பது வருங்கால தலைமுறையினருக்கு ஊக்கம் கொடுக்க வேண்டும் என்று பெருமிதத்துடன் அவர் சொல்லியிருக்கிறார். அவர் சொன்னது போலவே தற்போது அந்த கதாபாத்திரத்தில் நடித்தும் காட்டியிருக்கிறார் என்ற பேச்சுக்கள் படம் பார்த்துள்ள அனைவரது மத்தியிலும் உருவாகியிருக்கிறது. தேவையா கதாபாத்திரத்தை ஆழமாக சொல்லும் இந்த திரைப்படத்தில் அக்கதாபாத்திரத்தை முழுவதுமாக உள்வாங்கி வீர் சிறப்பாக நடித்திருக்கிறார். அவரது நடிப்பு பார்வையாளர்களின் உள்ளத்தில் உரையாடுகிறது. தேவையாவின் கஷ்டங்களை நேரடியாக பார்வையாளருக்கு கடத்தியிருக்கிறது வீரின் நடிப்பு. முக்கியமாக தேவையா கதாபாத்திரத்தின் ஏற்ற இறக்கங்களை முழுவதுமாக வெளிப்படுத்தியிருக்கிறார் வீர். போர்க்களங்களில் தேவையாவுக்கு உண்டாகும் மன உளைச்சல் பார்ப்பவர்களை கதிகலங்க வைக்கிறது. இதற்கு காரணம் வீரின் சிறந்த நடிப்புதான் என்ற விமர்சனங்கள் பெரிய அளவில் பேசப்பட்டு வருகிறது. தேவையாவின் மென்டராக விங் கமாண்டர் கதாபாத்திரத்தில் முன்னணி நடிகர் AkshayKumar நடித்திருக்கிறார். வீரும் அக்ஷயும் இணைந்து நடிக்கும் காட்சிகள் சிறப்பாக வெளிவந்திருக்கிறது. இந்த திரைப்படமும் வீரின் நடிப்பும் முன்னணி விமர்சகர்களின் பாராட்டு மழையில் தற்போது நனைந்திருக்கிறது. இது ஒரு புறம் என்றால் மறுபுறம் படம் பார்த்த சாமானிய ரசிகர்களும் வீரின் நடிப்பை பார்த்து கொண்டாடி வருகின்றனர். அவரது அசாத்திய நடிப்பின் மூலம் தனக்கு சிறப்பான நெடிய எதிர்காலம் இருப்பதையும் அழுத்தம் திருத்தமாக வீர் சொல்லியிருக்கிறார் எனவும் ரசிகர்கள் பாராட்டி தள்ளுகின்றனர். சந்தீப் கிவ்லனி, அபிஷேக் அனில் கபூர் இணைந்து இயக்கிய இந்த திரைப்படத்தை ஜியோ ஸ்டுடியோஸ், மடுக் பிலிம்ஸ் நிறுவனங்கள் இணைந்து தயாரித்திருக்கிறது. பிரம்மாண்டமாக உருவாகியிருக்கும் இந்த திரைப்படம் மிகுந்த எதிர்பார்ப்பில் வெளியானது. தற்போது வெளியாகியிருக்கும் பாசிட்டிவ் விமர்சனங்கள் மூலம் மேலும் ரசிகர்களை திரையரங்குகளுக்கு ஈர்த்திருக்கிறது.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் Tnnews24 digital பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும்.